திண்டுக்கல் சீனிவாசன் அதிமுகவின் முன்னாள் அமைச்சராக பொறுப்பு வகித்தவர் இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் முறையாக நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு போட்டியிட்டு வெற்றி பெற்றார் அதன் பிறகு மூன்று முறை மீண்டும் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அதிமுக சார்பில் திண்டுக்கல் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற இவர் தமிழக வனத்துறை அமைச்சராக நியமனம் செய்யப்பட்டார் அதிமுகவில் ஒற்றை தலைமை விவகாரம் பூதாகரமாக வெடித்த நிலையில் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாளராக மாறினார் ஓ பன்னீர்செல்வம் கட்சியிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டிருந்த நிலையில் அவர் வகித்த பொருளாளர் பதவி திண்டுக்கல் சீனிவாசனுக்கு எடப்பாடி பழனிசாமி வழங்கினார் பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று எம்எல்ஏவாக இருந்து வருகிறார் இந்த நிலையில் திண்டுக்கல் சீனிவாசனுக்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டது இதனால் அடைந்த குடும்பத்தினர் அவரை மீட்டு சென்னை கிரீம் சாலையில் உள்ள அப்பலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது இது தொடர்பாக அவருக்கு என்ன ஆட்சி என்பது தொடர்பாக விசாரித்த போது உணவு ஒவ்வாமை காரணமாக அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக தகவல் வெளியாகி உள்ளது மருத்துவர்கள் கண்காணிப்பில் இருந்து வரும் திண்டுக்கல் சீனிவாசன் ஓரிரு நாட்களில் வீடு திரும்புவார் என தகவல் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது